இன்று வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு குடும்பத்துடன் வந்தோம். அதற்காகத்தான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதற்குத்தான். கடைசியாக லயன் சஃபாரி சென்று வந்தோம். அதில் இரண்டு சிங்கங்கள், ஆண் பெண் இரண்டையுமே பார்த்தோம். ஒரு பதினஞ்சு முப்பது நிமிடம் அந்த புரொடெக்டட் வெஹிக்கிள் அதில்தான் நாங்கள் சென்று வந்தோம். அதற்கு முன்பும் ஒரு வேனிலே எல்லோரும் சுற்றி வந்தோம். சில இடங்களை நடந்து சுற்றி வந்தோம். இன்று புதன்கிழமை பதினெட்டு ஜூன் மாதம், ஜூன் எயிட்டீன், சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்கா ஜூ. முதலில் மூர் மார்க்கெட் அருகில் இருந்தது. அது விரிவாக்கத்திற்காக அந்த இடத்தை மாற்றி பிறகு வண்டலூருக்கு அருகே, வண்டலூரிலேயே மலையும் இருக்கிறது. அதை சுற்றியுள்ள வனப்பகுதியில்தான் இந்த உயிரியல் பூங்கா அமைத்துள்ளார்கள். பலர் வந்து போகிறார்கள். செவ்வாய்க்கிழமை லீவ், டியூஸ்டே லீவ், மற்ற எல்லா நாளும் திறந்திருக்கும். பார்வையாளர்கள் வந்து போகிறார்கள். குயிக் பைட்ஸ் ஏதாவது வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். குடும்பத்தோட ஒரு கார் எடுத்துக்கொண்டு வந்தோம். ஏற்கனவே ஒரு முறை சென்று வந்துள்ளோம். அப்பொழுது மனைவி ரோஹிணி, மிருதுல்லா, நாங்கள் எல்லாம் வந்தோம். அதற்கு முன்பு நான், ராகவன், சாந்திநாதன் அவருடன் ஒரு முறை நாங்கள் பஸ்ஸில் பேருந்து பயணம் செய்தோம். அதுவே.